ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா துயில் எழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக தெரிவித்துக் கொள்கிறோம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய பிரபந்த சாரம் சீரொன்னு தூப்புள் திருவேங்கடமுடையான் பாரொன்ன சொன்ன பழமொழியுள் ஓரொன்னு தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப்போமளவும் வாழ்வு பத்தரடிப்பொடி பாடல் ஐம்பத்தைந்தும் பான்புகள் பத்துடனே பற சொல் அத்தனுயர் வேங்கடமார் காயிரத்தோடான இருநூற்றொரு ஐம்பத்து மூன்றும் முத்தி தரும் எதிராசர் பொன்னடிக்கே மொழிந்த அமுதற் பாடல் நூறும் எட்டும் செய்யும் வாழை இவர் பாடி வைத்த இவை நாலாயிரமும் அடியோங்கள் வாழ்வே ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் శ్రీమతే రామానుజాయ నమః శ్రీమతే రామానుజాయ నమః పంచాంగ శ్రవణం శ్రీ గోవింద गोविन्द गोविन्दः अस्य श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः श्रीश्वेतवराह श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे तमे कलियुगे प्रथमे पादे जम्भुद्वीपे భారతవర్షే భరత కంటే మేరో దక్షిణే పాశ్వే అస్ వర్ధమానే వ్యవహారి షష్టయాసరామధ్యే విశ్వాసూనామ సంవత్సరే ఉత్తరాయణే కృష్ణపక్షష్మౌ మిథునమాసే త్రయోదశ్యాం అం శుభతిథ భానువాసరయక్త అపపర్ణీనక్షత్రయక్త శ్రీ విష్ణుయోగ శ్రీ విష్ణుకరణ శుభయోగ శుభకరణ ఏంగుణ విశేషేణ విశిష్టాయా అం శుభతిథవతైంకర్య అద్యకరిష్యే శ్రీమతే రామానుజాయ నమ త్రివడిగలే చరణం త్రివడిగలే చరణం